சாய்ராம் வணக்கம். எல்லோருக்கும் வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய எல்லாமே எளிதா கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, என்ன நினைச்சாலும் நடக்க மாட்டேங்குது சார், நாங்க என்னதான் பண்றது தெரியல, நாங்க ஆசைப்படுறது எதுவுமே எங்களுக்கு கிடைக்காதா, இதுக்கெல்லாம் வழியே கிடையாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்டாச்சு. சரி, எல்லாருக்கும் ஏதாவது சொல்லணுமே சொல்லணுமே ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். சரி, ஜாதக ரீதியாக ஒருத்தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஐடியா வந்தது. சரி, ஓகே, என்னென்ன காரியத்துக்காகன்னு முதல்ல சொல்லிடுறேன். நீங்க நினைத்த எல்லா காரியமும் வெற்றியாக நடக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வேலைக்காக போறீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு இன்டர்வியூக்கு போகணும், போகும்போது உங்களுக்கு அந்த காரியம் வெற்றி அடையணும். இல்ல ஒரு ஏதோ டிராவல் பண்றீங்க, டிராவல் நல்ல விதமா நடக்கணும். அதே போல உங்களுக்கு ஒரு பிசினஸ் விஷயமா பேச போறீங்க, அந்த பிசினஸ் நல்ல விதமா நடக்கணும். இது போல எல்லா காரியத்துக்குமே சொல்லி உங்களுக்கு வெற்றி அடையணும், உங்க காரியம் சக்சஸ் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் போது நான் ஒரு பெரிய சார்ட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதுல நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை இதை மனசுல நல்லா ஏத்திக்கங்க. குறிப்பிட்டு இதுல பாத்தீங்கன்னா, இது அரசு அதிகாரிகள், அரசு வேலையா போறீங்க, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, இல்ல கவர்மெண்ட் ஜாப் மாத்திரம் இல்ல பிரைவேட் ஜாப்ல ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கல, அவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஒரு ஹையர் அபிஷியல் கிட்ட பேசுறதுக்காக போறவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதே போல நீங்க ஒரு விஷயம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு சொர்ணம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது எப்படியா நமக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே எல்லா காரியமும் நடக்கிறதுக்கு தாந்திரிக வகையில் இருக்கக்கூடிய ஒரு வழிமுறை இது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு முறையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா? நம்பர் ஒன், அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க என்ன பண்ணணும்னா, கொஞ்சோண்டு தேன் எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே தேன் ஸ்டாக் ரெடியா வச்சுக்கணும். இல்ல கடைகளை சின்ன பாட்டில்ஸ் கிடைக்கும். தேனை வாங்கி கையில வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு ஓம் சிவாய நம ஓம் இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு ஆத்மார்த்தமா ஈஸ்வரா எனக்கு நல்லது பண்ணு அப்படின்னுட்டு நீரில் இருக்கக்கூடிய சிவன் அப்படின்னு நினைக்கணும். இல்லைன்னா சிவ லிங்கத்துக்கு மேல தண்ணி ஊத்துறப்ப மனசுல நினைச்சிட்டு இந்த தேனை கொஞ்சம் குடிங்க, பாட்டில மூடி உள்ள வச்சுக்கோங்க. இப்போ அந்த காரிய விஷயமா போய் பேசுங்க, உங்களுக்கு காரியம் வெற்றி அடையும். இது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. அதே போல பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அவங்க சாப்பிட வேண்டிய தாந்திரிக பொருள் எதுனா கல்கண்டு. சாமி எனக்கு சுகர் இருக்கு என்ன பண்ணட்டும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. கல்கண்டு சாப்பிட்டுதான் ஆகணும். கல்கண்டு எடுத்துக்கோங்க, கையில வைங்க, மூடிக்கங்க. மூடிட்டு ஓம் சனைச்சராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்கண்டை வாயில போட்டு சாப்பிட்டுட்டு உங்க என்ன காரியம் நடக்கணுமோ அதை போய் செய்யுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். அடுத்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மெயினா சாப்பிட வேண்டியது வாழைப்பழம். ஓகேங்களா? சாதாரண பூம்பழம் சொல்லுவாங்களா, அந்த வாழை வாழைப்பழம் வாங்கி வச்சுக்கிட்டு ஆத்மார்த்தமா ஒரு வணங்கி மூகாம்பிகை தாயே சொல்லிட்டு ஓம் தேவியை நமக, ஓம் தேவியை நமக அப்படின்னு ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு அந்த வாழைப்பழத்தை சாப்பிடுங்க, காரியங்கள் வெற்றி அடையும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க செரி பழம் தெரியுங்களா? அந்த செரி பழம் விற்கும். அந்த செரி பழத்தை வாங்கி வச்சுக்கோங்க. எங்க கிடைக்குதோ பார்த்து வச்சுக்கோங்க. முன்னாடி ஒரு ஒரு காரியமா போறீங்களா, வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க போறதுக்கு முன்னாடி அந்த செரியை சாப்பிட்டுட்டு ஓகேங்களா, ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்னு ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு இந்த செரி பழத்தை சாப்பிட்டுட்டு போங்க, உங்க காரியங்கள் வெற்றி அடையும். அடுத்து மிருகசிரீஷ நட்சத்திரம் சேர்ந்தவங்க. மிருகசிரீஷ நட்சத்திரம் சேர்ந்தவங்க அவங்க சாப்பிடுறது பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பு கையில வச்சுக்கிட்டு ஓம் குருதேவாய நமக அப்படின்னு தட்சிணாமூர்த்தியை மனசுல நினைச்சு ஓம் குருதேவாய நமக அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது முறை சொல்லிட்டு இதை சாப்பிட்டால் அவர்கள் காரியம் மிக சிறப்பான ஒரு காரியமாக அமையும். அதே போல அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அவங்க சாப்பிட வேண்டியது மஷ்ரூம். மஷ்ரூம் காளான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மஷ்ரூம் என்னடா வித்தியாசமா மஷ்ரூம்லாம் சொல்றீங்க, வழி இல்லை. நீங்க மஷ்ரூம் சாப்பிட்டு பாருங்க, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் குருதேவாய நமகன்னு ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு இதை சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு போங்க, அந்த காரியம் உங்களுக்கு வெற்றி அடையும். ஓகேங்களா? அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சாப்பிட வேண்டியது ரொம்ப டஃப். பலாப்பழம் தேடி கண்டுபிடிச்சு வாங்கணும். பலாப்பழத்தை வாங்கி கையில வச்சு துர்காதேவியை மனசுல நினைச்சுக்கிட்டு ஓம் துர்காயை நம, ஓம் தும் துர்காயை நம, ஓம் தும் துர்காயை நம அப்படின்னு ஒரு பன்னெண்டு முறை சொல்லிட்டு அந்த பலாப்பழத்தை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட். சும்மா பலாப்பழம் ஒரு சின்ன பிட் எடுத்து சாப்பிட்டாலே போதும், காரியம் அவ்வளவு சிறப்பாக நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் காம்ப்ளிகேஷன், வெத்தலை பாக்கு சாப்பிடணும். வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு எல்லா பொட்டி கடையிலையும் கிடைக்கும். ஏதாவது காரியம் நடக்கணுமா, ஆத்மார்த்தமா பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனைனா ஓம் காளிகாயை நம, ஓம் காளிகாயை நம, காளிகாயை நமகன்னு உங்க காரியத்துக்கு போங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சாப்பிட வேண்டியது பாத்தீங்கன்னா தக்காளி சாதம் இல்ல தக்காளி ஜூஸ். தக்காளி சாதம் எல்லா ஹோட்டலும் கிடைக்கும். ஜூஸ் கடைக்கு போனா தக்காளி ஜூஸ் கிடைக்கும். ஓம் சனைச்சராய நமக, ஓம் சனைச்சராய நமக அப்படின்னு சனீஸ்வரரை ஒரு ஒன்பது முறை பிரார்த்தனை பண்ணிட்டு என் காரியம் வெற்றி அடையணும், எனக்கு நல்லது பண்ணு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு குடிச்சிட்டு உங்க காரியத்தை செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி அடையும். இப்போ ஒன்பது நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் சொல்லியிருக்கேன். மற்ற நட்சத்திரத்துக்கு நாளை பார்ப்போம். ஓகேங்களா? சாய்ராம்.